ஆ. நரம்பு தளர்ச்சி, மூளை, நரம்பு மண்டலம். நரம்பு தளர்ச்சி, நரம்பு மண்டலம் என்ன சொல்லுது?
அதாவது வந்து அந்த அழுத்தம் இருக்கு. ஆனா அந்த மைல்டா தான் குறையுது. ரொம்ப குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறையாது. தூக்கம் வந்து இன்னும் நார்மலெல்லாம் வரல. ஏதோ மொதல் இருந்ததுக்கு பரவாயில்ல. வராமல் இருந்ததுக்கு கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ.
அது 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 தண்ணி மாத்திக்கும். அது நாம வந்து எப்ப வேணாலும் தூங்கிக்கலாம். அது இரவு தான் தூங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த
இல்ல இல்ல, இந்த மண்டை அழுத்த விட்டாதான் நல்லாகும்.
அது சரி.
சுத்தமா நிக்கணும்.
அதெல்லாம் சரிதான்.
ம்.
அதுக்கு நான் திருப்பி தான் பதில். இந்த நேரத்துல தான் தூங்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எப்ப வேணா தூங்கிக்கலாம்.
சரிங்க சார்.
அது பகல்ல தான் தூங்கணும், இரவு தான் அதெல்லாம் கிடையாது. உடம்பு நம்ம எல்லா நம்ம உணவு பழக்கத்தை மாத்துறப்ப நம்ம சௌரியத்துக்கு மாத்தி வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம எப்ப வேணா தூங்கிக்கலாம். இப்ப நான் எப்ப வேணா எந்திரிக்கிறேன், எப்ப வேணா தூங்குறேன், அந்த மாதிரி பழக்கிக்கலாம்.
ம்.
உடம்பை நம்ம வசதி கொண்டு வந்துடலாம். நம்ம வசதிக்கு
கொண்டு வந்துடலாம். ம்.
அப்பதான் அமைதி ஏற்படும். அப்பதான் நம்ம வசதிக்கு வர்ற மாதிரி கொண்டு வந்துடலாம். இப்ப அதுவா தூங்குறது ஒரு பக்கம், நம்ம வசதிக்கு தூங்குறது ஒரு பக்கம்.
ம்.
ஏன்னா உணவு சுத்தமா இருக்கிறப்போ எப்ப வேணா தூங்கலாம், எந்த கெடுதலும் வராது.
ம். ஆமா, நம்மளுக்கு சாப்பிடணும் விடணுன்ற அந்த சிந்தனையே இல்லையே. ஆமா.
அப்போ உடம்பே கெடாது.
ம்.
அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரி தான். அது எப்ப வேணாலும் பயன்படுத்துற மாதிரி தான். விளக்கை எப்ப வேணாலும் போட்டுக்கலாம், எப்ப வேணாலும் நிறுத்திக்கலாம்.
ம்.
பேனா இருந்ததுன்னா எப்ப வேணா எழுதலாம், எப்ப வேணாலும் நிறுத்திக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி தான். கரெக்டா 6 மணிக்கு தான் பேனா எழுதணும், 6 மணி அப்படிலாம் கிடையாது.
ம்.
நம்ம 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 வந்து புதுமையான பழக்கத்துக்கு கொண்டு வர, ஆனா எந்த கோளாறும் வரக்கூடாது.
ஆமா.
அந்த மாதிரி வராது.
ஆ. ம்.
அடப்பு இல்லாத பொழுது எதுவுமே வராது. அடப்பு எந்த இடத்துல அடப்பு இல்லை அப்படிங்கும் பொழுது எந்த நோயும் வராது. எதிர்ப்பாற்றல் இருக்கிறனால எந்த பிரச்சனையும் வராது. நீ பகல்லையும் தூங்கிக்கலாம், இரவும் தூங்கிக்கலாம், பகல் 12 மணிக்கு தூங்கலாம், இரவு 12 மணிக்கு, அந்த மாதிரி உடம்ப மாற்றி அமைச்சுக்கலாம்.
ம். சரிங்க.
அப்படித்தான். சரி, இப்போ நம்ம வந்து அந்த 12வது பாடத்துல, 12வது பாடம், 12வது பாடத்துல நம்ம என்ன 12வது பாடத்துல என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2 வகையில தான் முக்கியமான சொல்றாரு.
ம். ம்.
12வது பாடம், 12வது பாடம், 11, 11, 11, 11, 11, 11வது பாடம் 125. ம்.
முக்கியமான சும்மா ஒரே பக்கம் தான் இருக்கு. அது என்ன சொல்றாருன்னா,
ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் இருக்கு.
ஆமா
ஆ.
ஆமா, அதுதான் வந்து அதுதான் துறப்பு குச்சி. இந்த பூட்டினுடைய துறப்பே அதுதான். புத்தகத்தினுடைய அடிப்படை இதுதான்.
ஆ.
அதாவது மூணே தான், 1 2 3, இந்த 3 தான் விஷயமே.
ம். ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஆமா.
ஆமா ஆமா, அது இங்கிலீஷ்ல அது ஒண்ணும் இல்லை. அது இல்லை, அது வந்து அது என்ன நடக்குதுன்னு சொல்றாரு. அதாவது அவர் தான் முதல் உலகத்துக்கு அவர் தான் கண்டுபிடிக்கிறார். யாரு? அர்னால்டு எகரட் தான் உலக.
அர்னால்டு.
ஆமா, அவர் தான் அறிவியலா அவர் சொந்த உடலை ஆராய்ச்சி பண்ணார். அது அர்னால்டு சொந்த உடலை ஆமா, அப்பவே 125 ஆண்டுக்கு முன்னாண்ட.
அப்ப இந்த புஸ்தகத்துக்கு மூலமே இதுதான் சொல்றீங்களா? இதுதான் மெயினே இருக்கு.
ஆமா ஆமாம் ஆமாம்.
ம். 3 இத வந்து தமிழ் உள்ள போட்டிருக்காங்களா?
புத்தகம் இந்த புத்தகத்தை தமிழ் அங்கங்க விளக்கம் இருக்குது. தமிழ்ல ஐந்தாம் பாடத்துல இருக்கு. ஐந்தாம் பாடத்துல,
இதே இது 5ஆம் பாடத்துலயா? ஆ.
அஞ்சாம் பாடத்துல இதை பத்தி இருக்கு.
சரி.
அது விரிவா இருக்கு.
ச
அது விரிவா இருக்கு, இது சுருக்கமா இருக்கு.
சரிங்க சார்.
அதனுடைய அது இதுதான் அந்த மொத்த புத்தகத்துல இருக்கிற பாயிண்ட் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 200 பக்கம் இருக்குது.
ம்.
200 பக்கம். 200 பக்கத்துல இருக்கிறது முக்கியமா 2 வரி போட்டார். அதாவது மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது, பட்டினி வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப சாவறதில்ல.
ம்.
அப்ப ஓய்வு கொடுக்கறப்ப 3 மருந்து வெளியே வருது. அது பழைய மருந்து,
ம்.
மாவு, கொழுப்பு.
3ம் வெளியேறி வந்துருக்கு. ஆ.
3 வந்து நாக்குல படியுது. நாக்குன்னா 30 அடி. அந்த நாக்குல தொடங்கி மலத்துவாரம் வரைக்கும் படியுது.
ம்.
அதுதான் மெல்ல மெல்ல வளருது. கபம் கட்டுதுங்கிற மாதிரி அது கட்டிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே வரும்.
<coughs> ம்.
கட்டுதல் சேருதல் அர்த்தம். கட்டுதல், சேருதல், வளருதல், இப்படி எல்லாம் வேணா அர்த்தம் வச்சுக்கலாம். கட்டுதல், சேருதல், வளருதல், ஒன்று குவித்தல், ஒன்று சேர்த்தல், இப்படிலாம் ஒரு பொருள்படும். அப்ப அந்த கபங்க அந்த விஷம் வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த விஷம் படியறது அதிகமானால் மரணம் வரும்.
ம்.
அந்த விஷத்தை இறக்குவதற்குத்தான் நம்ம என்ன பண்றோம், அந்த
உணவு. இந்த உணவு பேருக்கு உணவு, பேருக்கு உணவு.
அதை சாப்பிட்டு மருந்து மாதிரி சாப்பிட்டு இறக்கி விடுகிறோம். அது வந்து பெருங்குடலுக்கு போயிடணும்.
ஆ. ம்.
அது தினமும் நாம் பல்லு விளக்குறோம்னா தொண்டை வரைக்கும் தான் பல்லு விளக்க முடியும். அதுக்கப்புறம் விளக்க முடியாது. இப்ப அதுக்கு விளக்கறதுக்குத்தான் எலுமிச்சம்பழம் வச்சுக்கிறோம்.
ம்.
தூய நன்கு வேக வைத்த மருந்து இல்லாத தூய்மையான வெந்த காய்கறி வச்சுக்கிறோம்.
அது வச்சுனா கருப்பட்டி கூட வச்சுக்கலாம்.
ஆமா, வெந்த காய் அடிப்படை வெந்த காய்கறி தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ம். வெந்த காய்கறி தான். ஆ சரி.
அந்த வெந்த காய்கறிகள் எப்படின்னா எளிதில் ஜீரணித்து நம்ம உடம்பு வந்து நம்ம இரைப்பை வந்து ரொம்ப மென்மையானது.
ம்.
மனிதன் மேல்நிலைக்கு போக போக அது தொந்தரவு பண்ணக்கூடாதுக்காக லேசாக்கிடுச்சு.
ம்.
ஆனா இது என்ன பண்ற, அதவே கடுமையாக்கி, அதவே அதுவே கடுமையாக்கி விஷத்தை அதிகப்படுத்துற மாதிரி தின்னு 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 அதுவே அதிகமா விஷத்தை சுரந்து அதிகமா நோய் உண்டாக்கி அவனை புரிய விடாம அவனை சாகடிச்சிருது.
ம். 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 ம்.
லேசா இருக்கிறது கடினமாக்கிட்டான். லேசா இருக்கிறது
கடினமாயிடுச்சு. ம்.
சிறுசா இருக்கு சிக்கல் சொல்ற பாரு, பண்ண சிக்கல் உண்டாக்கிட்டான், அவ்வளவுதான். எளிமையா இருந்தது கண்டபடி செஞ்சு சிக்கலை உண்டாக்கிட்டான். சொல்றேன் பாரு, அது எளிமையான பிரச்சனையப்பா.
தின்னு தின்னு தின்னு.
ஆஹ் அது சின்ன சொல்லுவா.
ம். புரோட்டாவும் புரோட்டாவும் மட்டனும் தின்னு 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 ரொம்ப செமிக்க வைக்கிறது.
அதேதான். ம்.
ஆமா ஆமா.
பம்பா அதேதான் பம்பா அதேதான் சொல்லுவாங்க. சின்ன பிரச்சனைய சொல்லுவாங்க ஊதி பெருசாக்கிட்ட.
சிவனேன்று சிவனேன்று இருக்க
அதே சும்மா இருந்த சங்க சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்க.
ஊதி கெடுத்த
அதேதான்.
சிவனேன்னு இருக்கிற ஆளை புடிச்சு ரொம்ப செமிக்க வைக்கிறது. ஆமா.
அதேதான் அதேதான். அததான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அவன் வந்து ஊதி பெருசாக்கிட்டான், சின்ன விஷயத்தை பெருசாக்கிட்டான்.
அஹ்.
இதுதான்.
ம்.
இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். எல்லாத்துக்கும் இப்போ நாம அடாடா அடாடாடாடா சும்மா இருக்கிறத போட்டு நோண்டு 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 நோண்டி அது என்ன பண்ணுது, போடுறவங்க பனிஷ்மெண்ட் கொடுற, இவன் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போடு அவனுக்கு தண்டனை போடு,
ம். <coughs> ம். போடு.
போட்டு தண்டனை போடு.
ம்.
சும்மா இந்த பாம்பு போயிட்டு இருக்குது, அதை தடுத்து நிறுத்தி புசு புசுன்னு சீண்டி அப்புறம் அதை அவனை கொத்து தரடா. அதே மாதிரி அந்த பாம்பை வயித்துல இருக்கிற பாம்பை தூண்டி விட்டான். வயித்துல இருக்கிற பாம்பை தூண்டி விட்டு அது அங்கங்க கொத்தி கொத்தி எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் என்ன பண்ணு எல்லாத்தையும் சிதைக்குது, டேமேஜ் எல்லாத்தையும் பண்ணுது. எல்லா
அப்படியே மெல்ல மெல்ல அல்சர் ஆக்குது, கேஸ்ட்ரிக் அல்சர் ஆக்குது, ஒன்னொன்னா உண்டாகுது. ஆமா.
சார், உண்மையாலுமே உங்களுக்கு வந்தது புற்றுநோய் தான், கிட்டத்தட்ட புற்றுநோய் தான். கேஸ்ட்ரிக் எப்போ வந்து அந்த கேஸ்ட்ரிக் அல்சர், அது வந்து என்ன சொல்றான்னா, கேஸ்ட்ரிக் அல்சர் நம்ம சாப்பிட்ற உணவு பொருளால வந்து காயம் ஏற்பட்டு ஆறாத புண்.
ம்.
என்னது? கொடுமையா ஆறாத புண்.
ஆமா. ம்.
ஆறாத புண்ணு தான் புற்றுநோயா மாறுங்கிறான். என்னது?
ஆமா. ம்.
நல்ல வேளை தப்பிச்சிட்டீங்க, நல்ல வேளை எப்படியோ நீங்க தப்பிச்சு.
தப்பிச்ச.
புற்றுநோய் வந்துடுது இன்னார கோவிந்தா, இதுக்கே நீங்க இறந்துருக்கணும்.
ம்.
புற்றுநோய் வந்து அவ்வளவுதான், உடனே நாரி போய் சுக்கு மாதிரி ஆகி கருவாடு மாதிரி ஆகி இழைச்சி போய் அல்ல நின்று அப்படியே மஞ்சக்காமால வந்துருங்க.
ஆமா. ம்.
மஞ்சக்காமால வந்து அப்படியே இறந்துருவாங்க.
ம்.
அப்படியே மூளை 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 அப்படியே மூளை செயல்படாது. மூளை செயல்படுன்னு மரணம்.
ம். ஆமா.
மூளை செயல்படாது. இப்ப சுவாசத்தை நிறுத்திடு, எல்லாத்தையும் நிறுத்திட்டு கடைசியில் மூளை கடைசியில இங்க இங்க வந்து நிற்கும்.
<coughs> ம்.
அப்ப மரணம்.
ஆமா.
இதை நீங்க தப்பிச்சிட்டீங்க.
ம்.
ம்.
இப்ப என்ன பண்றீங்கன்னா, இதை மட்டும் படிக்கிறேன், அந்த முதல் வாக்கியத்தை மட்டும் படிக்கிறேன். அத அர்னால்ட்
ம்.
எக்ரட் தியரி, அவர் தியரின்னு கொள்கை. Man does not die due to fasting. மனிதன் பட்டினியால் இறப்பதில்லை.
ம்.
டியூ டு ஃபாஸ்டிங்னா அந்த ஃபாஸ்டிங் இறக்கிறப்ப இறக்கறதில்லை. சரி, டூரிங் ஃபாஸ்டிங், அந்த டூரிங் ஃபாஸ்டிங், அந்த உண்ணா நோன்பு இருக்கிறப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறாரு.
ம். சரி.
அப்படி அவன் உணவு பழக்கத்தை நிறுத்துகின்ற பொழுது ஒரு 6 மணி நேரம் நிறுத்துறோம், 7 மணி நேரம் நிறுத்துறோம், 2 நாள் நிறுத்துறோம், 1 நாள் நிறுத்துறோம், 12 மணி நேரம், 24 மணி நேரம், 36, 48, 60, 72 இப்படி நம்ம சௌகரியத்துக்கு நீட்டுறோம் இல்லையா?
ம். ம்.
அப்ப என்ன நடக்குது?
அ. ம்.
அந்த அந்த வெறுமையா இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 3 விஷயம் வந்து படியுது.
தி பாய்சன்ஸ். ஆமா.
அந்த பாய்சன்ஸ்.
The poisons in the body. ம்.
இது அருமையா சொல்லிட்டீங்க. இந்த poisons in the body, old medicine.
ம்.
Old medicine என்ன? பழைய மருந்து.
Poison plus old medicine.
Poison plus old medicine, கரெக்டா சொல்லிட்டீங்க. The poisons in the blood, old medicine.
ம்.
அந்த பாய்சன் தான் இதெல்லாம். அந்த பாய்சன் தான் ஓல்டு மெடிசன் என்பது ஒரு பாய்சன், கொழுப்பு என்பது ஒரு பாய்சன், அப்புறம் மாவு என்பது வெள்ளைய படிது பாருங்க, அது ஒரு மாவு.
ம். ம். ஸ்டார்ச், ஸ்டார்ச், ஆமா. Starch, fat, etcetera.
எக்ஸெட்ரானா இன்னும் நிறைய வெவ்வேற இல்லை, நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கறதெல்லாம்.
ஆமா.
இது முக்கியமா மூணை சொல்லிட்டாரு.
ஆமா, ஆமா.
எக்ஸெட்ரானா இன்னும் சொல்லப்படாததெல்லாம், இன்னும் சொல்லப்படாததெல்லாம் வருது அப்படிங்கிறாரு.
ஆமா, ஆமா.
இது வந்து கட்டப்படுகிறது.
ம்.
அந்த ஓய் வயிற்றுக்கு ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுன்னு சொல்றாங்க இல்லையா? ரெஸ்ட் எடுத்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? வயிற்றுக்கு ஓய்வு எடுத்துக்கோ, வயிற்றுக்கு ஓய்வு எடுத்துக்கோன்னு அர்த்தம்.
ம். ஆமா.
இவ என்ன பண்றா?
நீ வந்து நீ தின்னு தின்னு போதும், அதுக்கு ரெஸ்ட் குடுறா அப்படின்னு சொல்ற அளவு அது வந்து தின்னு தின்னு நோய்வாய்ப்பட்டுருச்சு, அப்புறம் உடம்பு பூரா மோசமாயிருச்சு, ஓய்வு கொடுத்தாதான் நீ தப்பிக்க முடியும்னு சொல்லுது.
ம். ஆ.
ஆமா.
அப்ப ஓய்வு கொடுக்கறப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த விஷம் வந்து படியுது.
ஆ. ம்.
இந்த விஷத்தை நாம என்ன பண்றோம்னா, வேணும்னே அதிகமா படிய வைக்கிறோம். நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த விஷம் படியுதுன்னு கவனிக்கிறோம்.
ஆமா.
அந்த அவ்வப்போது படிக்கிற விஷத்தை அவ்வப்போது எலுமிச்சை நீர், தண்ணீர், எலுமிச்சை நீர், காய்கறி, வேக வைத்த காய்கறி, இதெல்லாம் ரொம்ப எளிமையானது. இதவை அவ்வப்போது படிக்கிற விஷத்தை அவ்வப்போது நம்ம வெளியே எடுத்து விடுகிறோம்.
ம்.
அதற்கு தகுந்த
ம்.
மாதிரி ஆகார விதிகளை ஒழுங்குபடுத்துகிறோம்.
ம்.
ஆகார விதிகளை, இந்த விஷத்தை எடுப்பதற்காக ஆகார விதிகளை ஒழுங்குபடுத்துறோம்.
ஆமா.
நம்ம நோக்கம் தெரிஞ்சு போச்சு. விஷத்தை எடுக்கிறதுக்காக விஷத்தை எடுக்கணும்.
ம்.
நம்ம சாப்பிட்றதே விஷம் சேர்ந்துருச்சு நம்ம தெரிஞ்சுக்குது.
ம்.
ஓ, வயிற்றுக்கு ஓய்வா இருக்கிறப்ப பழைய விஷம் வந்து படியுது, அந்த விஷம் வந்து ரொம்ப படிச்சதுன்னு ஆளை கொண்டு போடும், அந்த விஷத்தை பெருங்குடல் கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறான். அப்ப பெருங்குடல் கொண்டு போற மாதிரி ஆகார விதிகளை, ஆகார நியமங்களை ஒழுங்கு செய்கிறோம். இதுதாங்க அடிப்படை.
ம்.
விஷம் வருதுன்னு தெரியுது, நம்ம படிச்சிட்டோம். ஓ, நம்ம படிச்சங்காட்டி புத்தி வந்துருச்சு. ஓ, இப்படிதான். அப்ப விஷம், அப்ப நம்ம ஓய்வு இருப்பது பழைய விஷத்தை எடுப்பதற்காக. அது எப்படி வரும்?
ம்.
நாக்குல அது வச வச ஒரு நாற்றம் அடிக்கும், அல்லது வலுவலுன்னு உண்டாகும், அல்லது விஷம் வரும், கசப்பு வரும். இதெல்லாம் வந்து மொத்தமா சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சேர்ந்த விஷத்தை நாம் என்ன பண்றேன், உடனடியாக நன்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு, தேவையான அளவு சாப்பிட்டு, அந்த வயிற்றுல இரைப்பையில் இருக்கிற விஷத்தை, தொண்டையில படிகிற விஷத்தை, உணவு பாதையில படிகிற விஷத்தை, இரைப்பையில சேர்ந்திருக்கிற விஷத்தை பிடிச்சி இழுத்து பெருங்குடலுக்கு தள்ளி விட வேணும். இப்படி தள்ளி விடுற மாதிரி ஆகாரத்தை நியமிச்சிட்டோம்னா அப்புறம் அது வர வர குறைஞ்சு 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 விஷம் இல்லாத உடலா மாறுகின்ற பொழுது உடம்பு பரிபூர்ணமா எல்லாம் விளங்க வேலை செய்யும், எல்லா அடப்பும் நீங்கிரும்.
அந்த காய்கறியில வேக வச்ச காய்கறியில காளானு, பட்டர் பீன்ஸ் எல்லாமே சேருமா?
எல்லாமே கரெக்டு தான், சரிதான். எல்லாமே இந்த விஷத்தை எடுக்கிற நார்பொருள், அவ்வளவுதான். விஷத்தை எடுக்கிற நார்பொருள் அது.
ஆ. பட்டர் பீன்ஸ், பச்சை பட்டாணி, எந்த காயை வந்து அது வேக வச்சு தின்னுக்கலாம்.
ஆமா
எந்த காயினாலும்.
ஆமா, மருந்து.
ஒண்ணுமில்ல.
ஆமா, உப்பு உப்பு போடாம சாப்பிட்டு பழகணும்.
ம்.
அந்த உப்பு போடாம சாப்பிட்டு பழகணும். அது ஒரு லேசான சுவை இருக்கும், அந்த சுவையே போதும்.
அதுதான் மொத்தத்துல வந்து காயா இருக்கணும், அவ்வளவுதான். காலிஃபிளவரோ முட்டைக்கோசோ எதுனாலும் சரி, காய் வெந்த காயை நல்லா தின்றணும். ஏதோ ஒரு காய்.
சரிதான் சரிதான் சரிதான். அதான் அது அது எப்படிங்க?
அதாவது வந்து அந்த மாவு பொருள் உணவு ஐட்டம் இல்லாம காய்கறிகள் பழங்கள் கூட சேர்க்காம வெறும் காய், எந்த காய் வேணாலும் சேர்த்துடணும்.
ஆ ஆ ஆமா, பழங்கள் இங்கே.
ஆ புடலங்காயோ அதாவது புடலங்காயோ பீக்கங்காயோ எதுனாலும்.
ம், ம்.
சரி சரி, எந்த காயினாலும்.
எதுவும் கிடைக்கலையா? எதுவும் கிடைக்கலையா?
ம்.
முருங்கைக்கீரையாவது இந்த அளவுக்கு வணக்கி சாப்பிடணும். முருங்கைக்கீரை கடைசியில முருங்கை மரம்.
இன்னொன்னு, அதாவது கீரை, அரைக்கீரை, எந்த ஏதோ ஒரு கீரையை வணக்கி சாப்பிட்ற வேண்டியது. ஏதோ ஒண்ணு கீரை, காய்கறி. ரைட். ம்.
இதுதான் அடிப்படை.
ம்.
இது அவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம்.
ம்.
வசதிக்கு தகுந்த மாதிரி நீட்டிக்கலாம், மாத்திக்கலாம். இது அடிப்படை.
ம். அதான்.
இதை நாம இதுதான் அவர் சொல்றாரு.
ம்.
அப்ப இந்த காய்கறிகள். அப்புறம் அடுத்த இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க. இதுதான் இந்த விஷம் படிக்கிற.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ம்.
அந்த விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம் அதிகமாக கட்டி அவனை கொன்னு போடுன்னு எழுதுறாரு பாருங்க. கில் ஹிம், அவனை கொன்று விடுகிறது.
ம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல.
உண்ணா உண்ணா நோன்பு இப்ப ஒண்ணுமே தெரியாதவன் ஒருத்தன் உண்ணா நோன்பு ஏதோ ஒரு உண்ணா நோன்பு இருக்கான்னு வச்சுக்க, உண்ணா நோன்பு இருக்கிறான்னு வச்சுக்கங்க, அவனா 3 நாள் 4 நாள் அந்த சாப்பிட்ட விஷம் அப்படியே தொண்டை கீழே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவான்.
ரைட் ரைட். ஆமா. ம். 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 ஆமா.
அந்த
ஓஹோ! அது அந்த அதாவது பட்டினி இருக்கிறதுனால அவன் மயக்கம் போடல.
ஆ
அந்த விஷத்தை இறக்க தெரியாதனால. ஆ.
அதனால மயக்கம் போட்டு விழுந்து செத்துருவான்.
ஆ.
3 நாள் 4 நாள்
அதான். அப்ப உணவு இல்லாம வந்து அவன் சாகல.
சாகல.
உணவு உணவு வந்து மனுஷனை கொல்றது இல்ல.
ஆமா.
பட்டினி அந்த மயக்கம் வர்றதில்ல.
ஆ.
அந்த விஷத்தை இறக்க தெரியாதனால. Right right right.
அதுதான் அதுதான் அந்த விஷத்தை இறக்க வேண்டும் என்பதுதான் இங்க விஷயமே.
ஆ. சரி சரி சரி.
இதுதான் பட்டினி கிடக்கும்.
ம்.
அதுதான் பட்டினி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு எழுதுறாரு.
அதாவது வந்து 24 மணி நேரம் பட்டினி இருக்கிறவனுக்கெல்லாம் ஒண்ணும் செய்யாது. ஒரு நாள் எல்லாம்.
ஒண்ணும் பண்ணாது.
நம்ம மாதிரி அதிகமா பட்டினி இருக்கும்போது தான் அந்த தொந்தரவு.
ஆமா.
ம்.
ஆ.
ம்.
அப்ப அப்ப உடம்பு என்ன பண்ணுதுன்னா, அந்த பட்டினி இருக்கும் பொழுது தங்கிட்டு இருக்கிற விஷத்தை பூரா வெளியேற்றதுக்கு முயற்சி பண்ணுது.
ஆமா. ம்.
ஏன் வெளியே ஏற மாட்டேங்குதுன்னா, இவன் தவறான உணவை சாப்பிட்டு இந்த உணவு பாதை பூரா சளியா மாத்திட்டான். என்ன மாத்தினா சளியா மாத்திட்டான்.
ம்.
சளி வந்து ஒரு பொருளை போக விடாது. ஒரு சளி வந்து ஒரு பொருளை
அந்த விஷத்தை வெளியே தள்ளாது. ம்.
அது பசை மாதிரி புடிச்சுக்குது.
ம்.
அது அங்க மட்டுமா சளி படியுதா? 12 பாகத்திலையும் படிஞ்சிருது, 12 உறுப்புலையும் படிஞ்சிருது, 12 பிரிவுலையும் படிஞ்சிருது, உள்ளூர் அத்தனையும் படிஞ்சிரும்.
ம்.
அப்ப கப்புன்னு புடிச்சுக்கிட்டு அவனை கொன்னே போடுது.
ம்.
அதை லூஸ் பண்றதுக்கு தான் என்ன பண்றான் தினம். இப்ப அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. அதை லூஸ் பண்றதுக்கு தான் நாம என்ன பண்றான், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணீரை அருந்தி காய்கறி சாப்பிட்டு, தண்ணீரை அருந்தி காய்கறி சாப்பிட்டு அப்படியே என்னமே லூஸ் பண்ணி உடச்சி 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 சொல்றோம். அப்படியும் போகலையா, அவசரத்துக்கு அந்த மலைவாய் சுத்தம் பண்றதுக்கு தண்ணி வச்சு சுத்தம் பண்ணி உள்ள தண்ணி செலுத்தி, அதாவது மலைக்குழல்ல தண்ணி செலுத்தி 10 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் தண்ணி உள்ள தள்ளி விட்டு அந்த மலைப்பைய புழுக்கை போற உடச்சி உடச்சி விடுறோம்.
ம். ம்.
அப்ப சளி சளியா சளி சளியா போயிடும். அப்ப உடைய ஆரம்பிக்கிறது.
ம்.
அப்ப என்ன இந்த நடைமுறை கொண்டு வர ரெகுலர் மார்க்கெட்டிங் மாதிரி நம்ம அப்படியே நடைமுறைப்படுத்த படுத்த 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 சளி வர்றது குறைஞ்சிக்கிட்டே போய் சுத்தமாயிரும். சுத்தமாக சுத்தமாக அப்ப சாப்பிட்டேன்னு வெளியே போகுது, சாப்பிட்டேன்னு வெளியே போகுது.
ம்.
இப்படியே பண்ணிட்டு வந்தோம்னா காய்கறி சாப்பிட்டு வெளியே போற மாதிரி, முதல் காய்கறி சாப்பிட்டு வெளியே போற மாதிரி பழக்கப்படுத்தணும்.
பழக்கப்படுத்தணும். ம்.
அப்ப என்னங்க, அந்த அந்த சளிங்கிற விஷமே உற்பத்தி ஆகாது, நாக்குல கசப்பே வராது.
ம். ம்.
கொழுப்பு கொழுப்பு படியாது, விஷம் படியாது, எதுவும் படியாது. அது ஸ்டார்ச் ஃபேட் உருவாகாது. ஸ்டார்ச்சும் உருவாகாது, ஃபேட்டும் உருவாகாது.
ம்.
என்னது? ஸ்டார்ச்சும் தேங்காது, ஃபேட்டும் தேங்காது.
ஆமா, ஆமா, ஆமா. இந்த சரிங்க சார். இந்த காய்கறிய வந்து எத்தன நாள்ல தண்ணி இருந்தா இது வந்து அந்த சேதம் வராம இருக்கும்?
அதிகபட்சமா 3 நாள்ல கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஆரம்பத்துல வந்து 3 வேளை உணவு சாப்பிட சொல்றோம். உங்களுக்கு 3 வேளை உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசா வந்திருக்காங்க இல்லையா, அந்த சண்முக தேவிக்கு 3 வேளை.
ஆம் ஆமா, ஆமா.
அப்ப இன்னையிலிருந்து ஒரு வேளை குறைச்சிக்கிட்டேன்.
ம்.
இன்னையிலிருந்து ஒரு வேளை குறைச்சி, அவங்க 10 நாள் ஆச்சு, ஒரு வேளை குறைச்சாச்சு.
ம். சரி.
அவங்க 12 மணிக்கு சாப்பிட சொல்லியாச்சு.
ம்.
12 மணிக்கு சைவ உணவு சாப்பிட்டுக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ எடை குறைஞ்சிட்டு வர அவர் 2 கிலோ சளி வெளியே எடுத்தாச்சு.
ம்.
2 கிலோ விஷத்தை வெளியே எடுத்தாச்சு.
சரி, சரி, சரி.
2 கிலோ எடுத்தாச்சு.
ஆ. ம்.
சுவாசம்லாம் சரியாயிட்டு வருது. இப்ப சுவாசம் நல்லா இருக்குங்க. மயக்கம் போயிடுச்சு, கிறுகிறு போயிடுச்சு.
ம்.
மயக்கம் போயாச்சு, கிறுகிறு போயிடுச்சு. வர அன்னைக்கு மயக்கம் ஒண்ணுமே எதை சாப்பிட்டாலும் மயக்கம்னா மயக்கத்துல தான் வர்றாங்க அவங்க.
ம்.
என்னது?
ஆமா, ஆமா. ம்.
இப்ப மயக்கமெல்லாம் போயிடுச்சு.
ம்.
மயக்கம் வந்து ஒரு 5 விழுக்காடு குறைஞ்சிருச்சு. இனி அப்படியே மேலே போயிட்டே இருக்கும். இப்ப அவங்க 2 வேளை பண்ணியாச்சு.
ம்.
சரி, அதை விட்டுருங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம், ஏற்கனவே பயிற்சி பட்டதுனாலதான் நாம இந்த அடிப்படை புரிஞ்சுட்டீங்க.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட் சொல்ல பாருங்க, இதோட முடிச்சுக்கலாம். டாக்டர் அர்னால்ட் அகரட் அவருடைய கொள்கை என்ன சொல்லுதுன்னா, அந்த அவருடைய கொள்கை என்ன சொல்றாரு, that pure body act like a plant, pure body act like a plant assimilates nitrogen to build up protein and build up protein. அதாவது காற்றுல சுத்தமான உடல், அந்த சுத்தமான உடல் தான் நீங்க நானு.
ம்.
சுத்தமான உடல் தான் நீங்க நானு. சுத்தமான உடல் என்ன பண்ணுதுன்னா, கண்ணுக்கு தெரியாத அருவ வடிவில் இருக்கிற நைட்ரஜனை நமக்கு புரோட்டீனாக மாத்திக்கிறது.
ம். ம்.
இந்த புரோட்டீன் உருவாகிறது கண்ணுக்கு பில்டப்னா
Built up built up nitrogen to built up protein.
பில்டப்னா உருவாக்குறது, பில்டப்னா உருவாக்குறது, பெருசாக்குறது.
ஆமா.
நமக்கு தேவை புரோட்டீன், புரோட்டீன் அணுக்கள்.
ஆமா.
நைட்ரஜன் அணுக்கள் புரோட்டீன் அணுக்களா மாறுது.
ம்.
நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாது, புரோட்டீன் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா.
நைட்ரஜனும் கண்ணுக்கு தெரியாது, உள்ள புரோட்டீனும் கண்ணுக்கு தெரியாது. ஆனா எனர்ஜி வந்துடும்.
ம்.
என்னது எனர்ஜி?
ம்.
இதான் சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு பில்டப் புரோட்டீன் அப்படி அண்டுன்னு அப்புறம் fasting does not affect vital part of the body.
ம்.
அதாவது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப உள்ளுறுப்புகள் எதுவும் கெட்டு போவதில்லை. இது புரிஞ்சுக்கணும்.
Does not affect.
எந்த தீய விளைவும் ஏற்படாது.
ம்.
Does not affect vital part. Vital part உயிர் உறுப்புகள். உயிர் உறுப்புகள் என்ன?
ம்.
ம். எல்லாமே 12 வகையான உயிருக்கள். 12 மண்டலம். 12 வகை மண்டலம்.
12 மண்டலம்.
12 மண்டலம்.
ஆமா. இது போக 12 மண்டலம்.
12 மண்டலம்.
இது போக நுரையீரல், கணையம், கல்லீரல், சிறுநீரகம் இதெல்லாம் முக்கியமான உயிர் உறுப்பு.
ம். ம். அதாவது பூரா 12 மண்டலம் மொத்தம். ம்.
12 மண்டலம் பெரிய பிரிவு. 12 மண்டலம் தான் பெரிய பிரிவு. அப்ப வயிற்றுக்குள்ள இருக்க அது பெரிய பிரிவு ஆச்சுங்களா?
ஆமா.
அப்ப வயித்தை பொளந்த உடனேயே அந்த நுரையீரல் தெரியுது, கணையம் தெரியுது, கல்லீரல் தெரியுது, சிறுநீரகம் தெரியுது.
ம்.
இதெல்லாம் மேஜர் பார்ட். இது ரொம்ப முக்கியமான. அது கல்லீரல் வந்து மிகப்பெரிய பங்கு.
ஆமா.
உங்களுக்கெல்லாம் வந்து கல்லீரல் கெட்டு போச்சு, அதாவது உங்களுக்கு ஃபேட்டி லிவர் அதிகமாயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் வந்து குடல் புண்ணு வந்துட்டாவே கல்லீரல் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கல்லீரல் கெடு ஒரே நேரத்துல கல்லீரலும் கெட்டு போயிரு, குடலும் கெட்டு போயிரு ஒரே நேரத்துல.
ம். ம். ஆமா.
நீங்க அந்த மாதிரி நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அந்த மாதிரி
மாட்டிக்கிட்டோம்.
ஆசிட் அதிகமா சுரக்குது, ஆசிட் அதிகமா சுரக்குது, ஆறவே மாட்டேங்குது.
ம். ஆமா.
என்ன சாப்பிட்டாலும் ஆற மாட்டேங்குது. என்னது?
ஆமா.
அது காரணம் கல்லீரலும் தவறா சுரக்குது. உங்க இரைப்பை இந்த உணவு பாதை அதுவும் தவறா சுரந்து பித்தத்தை சுரந்து நீங்க தான் தின்னுக்கிட்டே இருக்கிறீங்கல்ல.
ம். ஆமா.
அது மருந்தும் வேலை செய்ய மாட்டேங்குது, உணவும் பித்தத்தை அதிகப்படுத்துது, மருந்தும் பித்தத்தை அதிகப்படுத்துது, உணவும் பித்தத்தை அடுத்து போடுது.
ம். ம்.
அப்புறம் அப்ப எப்படி ஒரு விழுக்காடு கூட ஏன் நல்லா இல்லைன்னா இதே தான்.
ஆமா.
சரி, முடிச்சுக்கிறேன்.
ம்.
Arnold Ehret theory state that pure body act like a plant. நடமாடும் ஆக்ட் லைக் எ பிளான்ட்னா தாவரத்தை போல நடந்து கொள்ளுகிறது. தாவரம் என்ன பண்ணுது?
ஆமா.
தாவரம் என்ன பண்ணுது?
ம்.
அசுமிலேட்ஸ்னா உறிஞ்சுதல்.
அது அது இதே அதுவும் நைட்ரஜனை உறிஞ்சிக்கிட்டு இது இது பண்ணுது.
அசுமிலேட்னா உறிஞ்சுதல்.
ஆக்சிஜன் உறிஞ்சிக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளிய விடுது. ஆமா.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வேலை. இப்ப நமக்கு தெரிஞ்சது 2-3 வேலை தான். இந்த மாதிரி சொல்லப்படாத ரகசியங்கள் நிறைய நடக்குது உடம்புல.
ஆமா. ஆமா.
கண்டுபிடிக்க முடியாத ரகசியம் தாவரத்துல எத்தனையோ இருக்கு. இன்னும் தாவரத்தை எவனும் முழுசா தெரியாது.
ஆமா.
தாவரம் எப்படி உண்டாச்சுன்னு யாரும் சொல்ல தெரியாது. தாவரம் எப்படி உண்டாச்சு தெரியாது.
ம். ம்.
எப்படியோ உண்டாச்சுங்கிறான்.
ஆ ஆமா.
தாவரம் எப்படி பூமிக்கு வந்துச்சுன்னு தெரியாது. எப்படி உண்டாச்சுன்னு தெரியாது.
ம்.
அது ஏதோ ஆக்சிஜன்லாம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றானே தவிர ஏன், எதற்கு, எப்படி, எந்த காரணம் தெரியாது. சரிங்களா?
ஆமா.
மறுபடியும் இதை பற்றி ஆழமா மறுபடியும் 10 மணிக்கு பேசலாம். சரிங்களா? இதை நல்லா படிச்சுட்டு வாங்க. சரிங்களா? நன்றி, நன்றி.
ஆ சரிங்க சார். சரி. ஆ சரி.